ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம இப்போது ஒரு ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு 2 டேஸ் ட்ராவல்னு வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன திங்ஸ் வந்து தேவைப்படும், நம்ம எதெல்லாம் மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும், நம்ம வந்து டக்குன்னு கிளம்பும் போது நிறைய விஷயங்களை மறந்துடுவோம். ஸோ அதுக்கான ஒரு லிஸ்ட் அவுட் தான் நான் இப்போ போடுறேன் இந்த வீடியோவில். எனக்கு தெரிஞ்சதை நான் போடுறேன். இதில் எதாவது ஆட் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வந்து என்னோடய ட்ராவலுக்கு நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். என்னென்ன லிஸ்ட் அவுட்டுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஊருக்கு போகிறோன்னாலே ஒரு மேரேஜ் ஆர் ஒரு வெக்கேஷன் எதுவாக இருந்தாலும் ட்ரெஸ்ஸை தான் ஃபஸ்ட்டு பேக் பண்ணுவோம். இப்போ வந்து நான் ட்ரெஸ் வந்து குட்டீஸ்க்கு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ரொம்ப லைட் வெயிட்டான ட்ரெஸ்ஸு, வெயிட்டாக இல்லாமல் ரொம்ப ஹார்டாக இல்லாமல், அதாவது அதுக்கான ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலே போதும். ஜஸ்ட் அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சா கூட போதும். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறோம், ஸோ அதுக்கு கிராண்ட் லுக்கில் வேணும் அப்படின்னா அதுக்கான ஃபோல்ட் பண்ணி நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஸ்பேஸ் வந்து தேவைப்படாது. நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து டவல். நம்ம கண்டிப்பாக டவல் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நான் டவல் வந்து குட்டீஸ்க்கு வந்து டவல் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஒரு பெரிய டவலும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் காட்டன் டவல் தான். நான் டர்க்கி டவல் யூஸ் பண்ணல. Because வீட்டில் டர்க்கி டவல் யூஸ் பண்ணாலும் நம்ம ட்ராவலுக்குன்னும் போது அது பெரிய ஒரு ஸ்பேஸ் பிடிக்கும். அதுக்காக இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் ஒரு பெட்ஷீட். இது எதுக்குன்னா நம்ம ஹோட்டல்ஸில் தங்குறதா இருந்தாலும், வெளியில் எங்கேயாவது யார் ரிலேஷன்ஸ் வீட்டில் தங்குறதா இருந்தாலும் தேவைப்படும். குழந்தைங்க இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து தேவைப்படும். அதுக்காக நான் ரொம்ப மெல்லிசான ஒரு இதை, அட்லீஸ்ட் நீங்கள் பெட்ஷீட் எடுத்துகிட்டு போகாட்டாலும் அதுக்கு பதிலாக நீங்கள் பெட் கவர், பெட் விரிக்கிறோம்ல, அந்த பெட் கவர் எடுத்துகிட்டு போனால் கூட பெட்டர். எங்கேயாவது உட்கார்றதுக்கு தேவைப்பட்டால் கூட நம்ம டக்குன்னு எடுத்து நம்ம விரித்து உட்காரலாம். இல்லைன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்ஸ் இதில் மாதிரி நம்மளுக்கு ஃபோல்டபுள் ஷீட் மாதிரி வரும். அதாவது பாய் மாதிரி இருக்கும், ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து இந்த அளவுக்கு இந்த சைஸுக்கு தான் வரும், சின்னதாக தான் வரும். அதை கூட நீங்கள் வாங்கி கேரி பண்ணிக்கலாம் இந்த மாதிரி போகும்போது. முக்கியமானதுங்க, குட்டீஸ் இருந்தாங்கன்னா இந்த டயப்பர் இல்லாமல் போக முடியாது. ஸோ குட்டீஸ்க்காக நீங்கள் வந்து டயப்பர் வந்து அவங்க நைட்டில் யூஸ் பண்ணுவாங்களா, அதுக்கேற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை ஏதாவது வெளியில் போகிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும், அதுக்கான குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி உமன்ஸ் போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கான நாப்கின்ஸ் முக்கியம். Because travel பண்ணும்போது இன்கேஸ் அவங்களுக்கு ஏதாவது ஸ்டமக் பெயின் வந்தால் அந்த இடத்துல நம்ம யாரையும் எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்லை, நம்மளே நம்மளை பார்த்துக்கலாம். அண்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் வந்து பேப்பர், நியூஸ் பேப்பர் அண்ட் நான் பிளாஸ்டிக் கவர். பிளாஸ்டிக் கவர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பட் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இந்த கவர்ஸ் இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Because நீங்கள் வந்து டயப்பர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கவரில் நம்ம கட்டி வெளியில் டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது.
அதே மாதிரி நாப்கின்ஸை யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பேப்பர்ஸ் அண்ட் கவர்ஸ் இருக்கிறது கண்டிப்பாக முக்கியமான விஷயம். இது அவ்வளோ ஒன்றும் ஸ்பேஸ் உங்களுக்கு எடுத்துக்காது. ஸோ இது எடுத்துகிட்டு போகிறதுல நம்ம கேரி பண்ணுறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ இதை கண்டிப்பாக மறக்காமல் கேரி பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து அதாவது குட்டீஸ் கூட்டிகிட்டு போகும்போது பேராசிட்டமல், அவங்களுக்கு என்னென்ன மெடிசன்ஸு, காஃப்க்கு என்ன மெடிசன்ஸு, சம்டைம்ஸ் ஏதாவது இன்கேஸ் ஏதாவது ஃபீவர் வந்து அதுக்கு என்ன மெடிசன்ஸ், இதை மட்டும் மேஜராக என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் கண்டிப்பாக டெம்பரேச்சருக்கு எடுத்துகிட்டு போங்க. இன்கேஸ் நீங்கள் போகிற இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியாது, அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இதெல்லாம் கேரி பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்படாத வரைக்கும் நல்லது. தேவைப்பட்டால் நம்ம அந்த இடத்துல அலையக்கூடாது, அதுக்காக தான் இந்த திங்ஸ் எடுத்துகிட்டு போக சொல்கிறது. அண்ட் வந்து paste and brush must. Brush வந்து நீங்கள் அதோட ஹோல்டரோடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. வெளியில் வைக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. Because அதில் வந்து ஏதாவது ஒரு பூச்சோ ஏதோ உட்காரும், நம்ம அதை அப்படியே வந்து குழந்தைங்க எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோல்டரோடு இருந்தால் ரொம்ப பெட்டர். அண்ட் நம்ம வந்து பெரிய சைஸ் பேஸ்ட் எடுத்துகிட்டு போகணும்னு இல்லை, மினிமலாக என்ன கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போனால் கூட போதும். உங்களோட ட்ராவல் டேஸை பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து சீப் எடுத்துகிட்டு போகிறது மஸ்ட்டு. அது கூடவே வந்து ஆயில் அண்ட் பவுடர் அண்ட் வேறு என்ன இருக்கோ, இது வந்து நான் ஒரே ஹோல்டரில் 3 பாக்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் வந்து நான் இதில் ஷிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். நான் சொன்னேன் இல்லை, இங்கே பாருங்கள் 3 இருக்கும். இதே மாதிரி 3த்துலேயும் வந்து நம்மளுக்கு ஆயில் ஒன்றுத்தில் வந்து பவுடர், அந்த மாதிரி என்ன நீடு தேவைப்படுதோ அதை இதில் நம்ம இன்சர்ட் பண்ணி எல்லாத்தையும் ஒரே ஃபோல்டரில் வச்சு இதை லாக் பண்ணிக்கலாம். இந்த டைரி எதுக்காகனா, அங்கே வந்து எதாவது தேவைப்பட்டால் நம்ம எதாவது நோட் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த இடத்துல பேப்பர் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போல்லாம் இதெல்லாம் தேவைப்படாது. Because மொபைலில் எல்லாம் நோட் பேட் நோட்ஸ் இருக்குது, அதில் நோட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அதை தாண்டி யோசிக்கிறவங்க நிறைய பேர் டைரி யூஸ் பண்ணுறவங்க, இல்லை பேப்பரில் எழுதுகிறவங்க, இல்லை ஏஜ்டு பர்சன், அவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியாது மொபைலில் நோட் பண்ண அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு டைரி, அது கூட ஒரு பென் எடுத்துக்கோங்க. அண்ட் கீஸ், வீட்டோட கீ என்னென்ன இம்பார்ட்டனோ அதை எடுத்து அதுக்கான ஒரு பர்ஸோ இல்லைன்னா ஒரு பவுச்சோ ஏதோ ஒன்று போட்டு அதை நீங்கள் சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இப்போல்லாம் வந்து நம்ம சார்ஜர் வந்து மறக்கவே மாட்டோம். Because அது இல்லைன்னா, அதுவும் அந்த ஃபோன் இல்லைன்னா, மொபைல் இல்லைன்னா நம்மளால் ஒரு நாள் இல்லை ஆஃப் அ டே கூட நம்ம கடந்து போக முடியாது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இப்போது. ஸோ சார்ஜர் மறந்துடாதீங்க, இயர்பட்ஸ் மறந்துடாதீங்க. அண்ட் பவர் பேங்க் இருந்தால் பவர் பேங்க்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் வாட்டர் பாட்டிலை நான் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் போகிற லொக்கேஷன் டிஸ்டன்ஸை பொறுத்து தண்ணி வந்து எத்தனை பாட்டில் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்படும். அதை வந்து வீட்டிலேருந்தே கேரி பண்ணிக்கிறது நல்லது ட்ராவலில். மற்ற இடத்துல நம்ம தண்ணி வாங்கி குடிக்கிறது காட்டிலும் நம்ம வீட்டில் இருந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இன்னொரு இடத்துக்கு போகும்போது நம்ம வந்து கண்டிப்பாக அங்கே சூடு பண்ணி தான் குழந்தைங்களுக்கு கொடுப்போம். அதுக்கு கெட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம்.
கெட்டில் வந்து அந்தளவுக்கு ஸ்பேஸ் பிடிக்காது. எலக்ட்ரிக் கெட்டில் இருக்குது, அதை எடுத்துக்கலாம் நீங்கள். அண்ட் கேஷு, அப்படி இல்லைன்னா கார்ட்ஸ், உங்களுக்கு என்ன இருக்கோ, என்ன நீங்கள் எப்படி அங்கே போயிட்டு பை பண்ண போகிறீங்க, பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, எப்படி செலவு பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். கேஷ் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் டிக்கெட் ப்ரூஃபு, டிக்கெட்ஸு இதெல்லாம் மறந்துடாதீங்க. அண்ட் அது இல்லாமல் நீங்கள் வீட்டிலேருந்து பேக் பண்ணிட்டு போகிறீங்கன்னா ஃபுட்டு என்ன ஃபுட் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதை பேக் பண்ணிக்கோங்க. டீ ஃப்ளாஸ்க் எடுத்துக்கோங்க. அண்டு கெட்டில், அது குடிக்கிறதுக்கு 2 குட்டி டம்ளர்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதுக்காக நம்ம ஒரு அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்ஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஆன்லைன் ஷாப்லேயோ நம்ம வந்து போயிட்டு பை பண்ணி அதில் தான் எடுத்துகிட்டு போகணுன்னு கிடையாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வீட்டில் இருக்கிறதுலே பழகுனதுலேயே எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அண்டு நீங்கள் வந்து இந்த ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரிலாம் ஏதாவது இதுக்கு போகிறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டர் அண்ட் கேப் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் நல்லது. இதெல்லாம் மறந்துடாமல் எடுத்துகிட்டு போகணும் கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால். ஸோ எனக்கு தெரிஞ்ச லிஸ்ட் அவுட் நான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக என்ன லிஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு வேணால் இதில் பாயிண்ட்ஸ் போட்டு நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன். இதை தாண்டி உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். நானும் என்னோடய ட்ராவலில் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறேன். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்பி தான் போடுறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை என்ன வேரியண்ட் வீடியோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அதை நான் உங்களுக்கு வந்து அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். Thank you.